எங்க வரான்னு தெரியல பொண்டாட்டி மாவ கால் அடிச்சு காதை அடைச்சும் போது கஞ்சி குடிக்கிறேன் நான்.
கூப்பிட்டு பாரு. பாவத்தை வயசான நேரம்டா.
வயசான நேரம் சாமி பொட்டலம் தான் போறோம்.
இல்லைங்களா கஞ்சி இல்லைன்னாலும் பொட்டலம் வேணும்.
சாமி என்ன படத்தை கோபாலத்து பண்ணி கட்டாத குச்சி கூட போய் சேர்ந்துருவோம் தான் இப்ப தேடிங்க இருந்தானு நானு.
அதுக்கு என்ன? சரி சரி சரி.
ஆனா காசு தரேன், சரி பேசிய பொண்டாட்டி தெரியா வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
அது எங்க வித்தாலும் சரி சாமி, அம்மா பணமா இருந்தாலும் நீ கூட ஒன்று சாட்டுக்கு
ஆ 100 போருமா?
ஒரு 100 ரூபாய் கூட இருக்கட்டும் ஒரு பொட்டலம் எனக்கு ஒன்று வாங்கிக்க, ஒண்ணுக்கு ஒண்ணு தரேன், நீ ஒண்ணு வாங்கி சாப்பிட்டுக்கு.
ஆ ஆ சரி. உனக்கு வந்து நான் சாராயம் வாங்கி வந்து கொடுத்துட்டு நான் ஒன்றும் உன் காசுல கொடு. அம்மா இழப்பம்மா என் குடும்பத்தை.
சுவாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆ கூப்பிடு கூப்பிடு.
என் பொண்டாட்டியை கூப்பிடணும். புள்ள அழுகி புள்ள அழுகி
ரெண்டா ரெண்டா ரெண்டா.
வாடி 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 எங்கடி? ஏய்
ரெண்டா ரெண்டா ரெண்டா.
கம்யூனிட்டி
ஏய்
அத்தாடி அத்தி மறந்தாண்டி
ஆ
அத்தாடி அத்தி மறந்தாண்டி என் ஆம்படிய பதவி நானு அறிவேண்டி. அத்தாடி அத்தி மறந்தாண்டி அத்தாடி அத்தி மறந்தாண்டி அத்தாடி அத்தி மறந்தாண்டி அவ சொத்தாக்கி கொண்டு வர சொல்லி சொத்தாக்கி கொண்டு வர சொல்லி அவள் குறிப்பிட்ட போனால் சொத்தாக்கி கொண்டு வர சொல்லி சொத்தாக்கி கொண்டு வர சொல்லி சொத்தாக்கி கொண்டு வர சொல்லி.
ஏய் ஓ டேய் ஆண்டா டேய் ஆண்டு விட்டு புள்ளாண்டான்னு
ஏண்டா ஆண்ட புள்ளாட இவரு கடைசி வீட்டு புள்ளாட நீ மேரிக்குது மூஞ்சி.
இல்ல கடைசி விட்டு புள்ளாண்டா இல்ல நக்கனு விட்டு புள்ள கடைசி வீட்டு புள்ளாண்டா மேல் தெரியுதுன்னு.
கவுண்டியா கவுண்டியா கொஞ்சம் இறக்காயிரா.
ஓ கவுண்டரா ஓ ஏமாறி ஐயோ உனக்கு இறக்காத வேணாம்.
ஐயோ
இறக்க முடியல, இறங்க மாட்டேங்குது. எம்மாடா இறக்க
இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க.
ஏப்பா இறங்க மாட்டேங்குது. எம்மா
இப்படி வை.
வச்சுட்டேன். ஓ நீங்களாடா டேய் விடுவீங்களாடா நீங்க?
என்னடா சொன்ன கம்யூனிட்டி பையா? என்னடா சொன்ன நீ?
ஏ கவுண்டரா, ஏ கவுண்டரா, ஏம்மா
ஏ கவுண்டியா ஏ கவுண்டரியா ஐயோ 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 ஏ ஊராட்டு புள்ள மாதிரி
டேய், யார வந்து யார
ஐயோ,
உங்க ஓர வத்தி புள்ள மாதிரி இருக்குன்னு.
உன் மூஞ்ச பார்த்தா அப்படியே இருக்குது எங்க ஊரத்து புள்ள மாதிரி.
யாரு உன் ஓப்படிய புள்ள மாதிரியா?
ஆமா.
ஏய், சும்மா தாங்கி ஓங்கி விட்டனா வீதி வெடிச்சிருவ.
ஏய் யாரையா மாத்திர வச்சுமா என் கிட்ட வச்சுக்கணா கண்ணுல மண்ணு போட்டு புடிக்கிறது புடிச்சா
யாரு?
அங்க அங்க எவனாவது என் பொண்டாட்டிகிட்ட ஏதாவது பேசுறான்னு வச்சுக்க, அவன் பொண்டாட்டிகிட்ட நான் காட்டு போய் வந்துருவான்.
முடிஞ்சு முடிஞ்சு உனக்கு. ஐயோ ஐயோ, இத மூஞ்சி பார்த்தா தங்கச்சி அப்படியே மாதிரி இருக்குது.
தங்கச்சி சீனி ஆம்பளையாம்மா.
ஐயோ,
ஏண்டா தங்கச்சி சீனி ஆம்பளையா?
ஏய்
அடாடா டேய், இந்த குடும்பம் வந்திருக்கு பாரு, தமிழ் புலவர் ராஜா.
தங்கச்சி அப்படியே மாதிரி இருக்குது.
இல்லை,
இத மூஞ்சி பாத்தியா? ஐயோ, கடிச்சு விடு புள்ளாண்டு மூஞ்சி மாதிரி இருக்குது.
அது எப்படி இருக்க? ஏய், இங்க வா.
ஏய்,
எப்பல
என் மூத்திர விட்டு புள்ள மாதிரி இருக்குது.
எப்பல இங்க வா.
மூத்திரம் விட்டு.
எம்லா எம்மா நாளா உன்னை தேடுறான்.
மூத்திர விட்டு புள்ள மாதிரி.
எம்லா எம்லா, எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பயிர் போட தெரியல.
எதுக்கு? ஆ சரி.
அதனால ஒரு 5 பிடி பயிர் இருக்கு, மல்லாட்ட பயிர்.
ஆ ஆ
அது சுத்தி கரும்பு. அது போடுறதுக்கு ஒரு ஏறு அமைச்சிருக்கேன். ஏன்னா வண்டி போகாது உள்ள.
சரி.
செத்த பயிர் போட வரியா
பயிர் போட வந்து எப்ப விடுவேன்னா?
இருக்கு. இது ஆட்டாத காட்டு, கண்ணுல குத்திட்டு கூடாத.
இல்ல எப்ப நீ விடுவ?
தாதா எம்லா இருந்துட்டு கேள, பயிரானா விட்டு வரும், பயிரானா விட்டு வரும்.
ஆ நல்லா ஓப்பி நீ
டேய்
ஏய்
நல்லா கூலி குடுப்பியா?
டேய், எம்மா நான் என்னைக்காவது ஏமாத்தனா?
ஏண்டிங்களா?
ஆமா ஆமா, இந்த கவுண்டு கதையை கேட்டா நான் கூட நக்கி நக்கி தின்னும்.
ஆ
என்ன?
பின்ன போன வாரம் என் வீட்டு பக்கம் வந்தியே மாட்டுக்கறி ஆக்கி வச்சிருந்தேன்.
ஆமா,
சரி நம்ம கவுண்டு விட்டு புண்டை
எப்படியா நாக்க வச்சு அறுத்துருவான். கவுண்டர் விட்டு புள்ள வந்திருக்குதா,
ஆண்ட விட்டு புண்டை வந்துக்குது,
புள்ள வந்திருக்க
ஆண்ட விட்டு புள்ள வந்திருக்கு சொல்லிட்டு என் சட்டி நக்குன்னு நல்லா இருந்துச்சு அன்னைக்கு.
சொல்ற கேள்வியா?
நாயினா நக்க தான் செய்யும்.
ஏய், கம்மியாட்டி, நான் பேதாண்டா சொன்னேன், வீட்டுல கறி வாங்கி தின்னாரா கம்மியாட்டி நான் போத ஓரம் ஆனதான் அவ வீட்டுல தின்ன தோணுதான் இப்ப
அது வந்து நம்மள மாரி அள்ளி தின்னது. ஆ ஏய் நான் ஏடா வாங்கி தின்னா? ஏமா பிள்ளை?
ரெண்டு
நக்குன்றான்.
ஆ
பேரும் குடிச்சிட்டு வந்து என் சட்டி நக்குன்னு நல்லா இருந்துச்சு அன்னைக்கு.
நக்கணும்னு தெரியும், நீ காட்டுற வேலை.
யா ஆ
ஏம்மா
கரும்பு
சட்டி நக்கு நல்லா இருந்துச்சா?
இருமா கூப்பிடுறான்.
இரு, சட்டி நக்கு நல்லா இருந்துச்சா?
அம்மா,
என்னதா?
நல்லா இருந்துச்சா?
எப்படியா இருந்தாலும் நீ வறக்கிற கிடையாது, வேறதான்.
நல்லா இருந்துச்சுல?
பின்ன என்ன?
அந்த கறிக்கு இன்னும் காசு அடக்கா முன்னாடி பையா, அதுக்கு குடுக்க வக்கு இல்ல பூ. என் கறி தின்னு பீ திங்கன்னு அர்த்தம் நான் போட்ட பையா.
சரி ஏ பிள்ளை,
நீ எதுக்குங்க குட்டிங்க?
கரும்பு வெட்டுறாங்க.
ஆமா.
கரும்பு வெட்டி கட்டை கட்டி கொண்டு லோடு
ஆஹா.
லோடு ஏத்த வரியா?
ஏற்றணும்.
ஆ
மொட்டையா சொல்லு, அப்படி லோடு ஏத்த வரியா?
லோடு ஏற்ற வரையா?
யார பார்த்து லோடு எடுத்து ஒக்க தங்கச்சி ஓயா உங்க அம்மா ஒத்த மாதிரி அவளை பார்த்து லோடு எடுத்து போயிட்டு
இதுல கொத்தனை வந்து தான் மடைக்கும்.
சரி வரேன்,
எங்க கொத்துனா அங்க முடிஞ்சுக்கும் உனக்கு.
லோடு ஏற்ற வரையா?
லோடு எடுத்து வரணுமா?
ஆ லோடானா விட்டுறேன்.
வந்தா என்ன எப்ப விடுவீங்க? யாருக்கு லோடால, யாருக்கு ஓட்டு, யாருக்கு லோட ஒருத்த ஆட்டம் பார்க்க வந்து விடுங்க.
கண்ணு கட்டி விடுதுடா பாப்பா. என்ன வேலை?
இவ மூஞ்ச பார்த்தா, இத மூஞ்ச பார்த்தா கடிச்சு விட கூடாது.
அது ஏன் தெரியாம போகுது?
அவ அப்பதான் நக்கறான்.
ஐயோ, இதனால இருக்கட்டும்.
சரி.
சபையை பார்த்து எப்படி தோற்றம்?
லட்சுமி நாச்சமர்ந்த சபை.
சபையில் இருக்கும் அனைத்து தாய் தந்தமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் தலைவர், உப தலைவர், நாட்டாமை, கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஊர் பொதுமக்கள், வெளிவாசிகள், நாடு நடிகை அனைவருக்கும் சிறு ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான். ஆ வணக்கம்பா.
என் பேரு உனக்கு தெரிஞ்சுதா?
தலைக்கு உங்க வீட்டுக்காரன்.
கோனேரி பட்டணம் எங்க நாடு.
ஆ நான் என்ன சொல்றேன், இந்த அருவாளை கொண்டா இப்ப பேசி ஏமாறினாலும் கண்ணுல கொஞ்சிட்டு போனா ஆட்டம் ஆட்டம் ஆட கூப்பிட மாட்டான்.
கோனேரி பட்டணம். ஐயோ,
அப்புறம் ஆ ஆ
கோனேரி பட்டணத்துல அவர் தாண்டா, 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 அவர் தாண்டா. என்னடா பண்றது? ஐயோ
நீ தானே அவரு அவரு என்ன?
அவரு அவரு சொன்னா இதான் அவரு சொல்ல. அவர் என் சின்ன மச்சான்.
ஐயா என்னடா அப்படி வாழை குழைக்கிற? இந்த காலை போடாத தூக்கி தள்ளி கொடுத்தாரு போல.
அது மட்டுமா, அவருக்கு ஒரு பொண்டாட்டியா, ரெண்டு பொண்டாட்டியா, மூணு பொண்டாட்டியா, ஏழாவது பொண்டாட்டி,
ஆ ஏழாம் தாரம் ஏழாம் தாரம்.
ஏழாம் தாரமா இருக்க கூட. என் பேர் தான், என் பேரு, என் பேரு
ஆ சொல்லுங்கயா. அழுக்கி வீட்டு புள்ளையா என்ன வரஜானமா இருக்குடா.
அழுக்கி.
சரி அழுக்கி
ஆனாலும் அந்த கம்னாடி இருக்கிற மாதிரி, அந்த சாண்டா குடிச்சு இருக்கிற மாதிரி, என் நேரமோ நீ தான் வாங்கிட்டு வந்து வாங்கி வந்து குடுக்குறியா?
வர்றா மரியாதையா அப்படி அழுக்கியா.
என் புருஷனுக்கு எவன் சாரா வந்து குடிக்கிறானோ, என் மூத்தத்தை குடிக்கிறது சமமா இருக்கும் பாத்துக்கோ.
அவன் ஏதோ வாங்கிட்டு வந்தா ரெண்டு வாங்கிட்டு வந்தா ஒண்ணு கொடுப்பான். எனக்கு வேலை இல்லைம்மா எனக்கு அதனால.
என் பிய்ய திங்களா அது வாங்கிட்டு ஒரு நீ.
எப்படா உங்க வீட்டுக்காரன் வந்திருக்கான், சாப்பாடு எடுத்தாச்சியா?
ஐயோ, சாப்பாடு அவனுக்கு எப்படி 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 சாப்பிட தெரியும் தெரியுமா? அவனுக்கு சாப்பாடு எப்படி எப்படி சாப்பிடுமா?
எப்படியா?
நீ போய் பாக்கத்தாடா. அந்த கம்னாட்டி சாண்டா குடிச்சு நானே போய் பாக்குறேன் அவனை.
சரி.